بإحسان إلى يوم الدين. أما بعد. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் மீதும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும் தாபிஈன்களின் மீதும் இன்னும் இங்கு சுன்னத்தான இந்த ஒரு தொழுகையை தொழுதவர்களாக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாகுமாக. அன்பிற்குரியவர்களே, நான் எடுத்துள்ள தலைப்பு என்பது நிறைவு பெற்றதா ரமலானின் நோக்கம். அன்பானவர்களே, இந்த ரமலானினுடைய நோக்கத்தை பற்றி தாராளமாக நாம் கேட்டிருக்கக்கூடிய ஒரு ஆயத்து தான், பல நபர்களுக்கும் மனனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆயத்து தான். அல்லாஹ் தஆலா சூரத்துல் பகராவிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்பிருந்தவர்களின் மீது எவ்வாறு இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்றுதான் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது, நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆவதற்காக வேண்டும். இந்த நோன்பினுடைய மிக பெரும் நோக்கம் என்பது அது நாம் அனைவரும் தக்வா உடையவர்களாக மாற வேண்டும் என்பதுதான். அதை அல்லாஹு தஆலா மிக தெள்ள தெளிவாக இந்த ஆயத்திலே கூறிவிட்டார். பல நபர்களும் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள், இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதின் நோக்கம் ஏழைகளுடைய பசியை நாம் உணர வேண்டும் என்பதற்காக என்று. ஆனால் அப்படி கிடையாது. அல்லாஹு தஆலா இந்த ஆயத்திலே குறிப்பிடுகின்றார், நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆவதற்காக தான் அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கி இருப்பதாக கூறுகின்றார். இந்த நோன்பு என்பது இதற்கு முன்பு இருந்த பல சமூகங்களுக்கும், அதாவது முஃபஸ்ஸிரீன்கள் கூறுவது அனைத்து சமூகங்களுக்கும் இந்த நோன்பு என்பது கடமையான ஒரு இபாதத்தாக இருந்தது, முன்பு வந்திருந்த அனைத்து சமூகங்களுக்கும். அதனால்தான் அல்லாஹு தஆலா உங்களுக்கு முன்பிருந்தவர்கள் என்பதாக இந்த ஆயத்திலே குறிப்பிடுகின்றார். இந்த நோன்பு என்பது மிக பெரும் ஒரு ஃபதுலாக, மிக பெரும் ஒரு பிரத்யேகதையாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுவதன் காரணம், நம்முடைய நஃப்ஸை, நம்முடைய உள்ளத்தை அது சீர் செய்யக்கூடியதாக இருக்கும். தக்வாவை கொண்டு நம்முடைய உள்ளத்தை சீர் செய்வதன் காரணமாக தான் அல்லாஹு தஆலா இந்த நோன்பை மிகவும் சிறப்பாக்கி வைத்திருக்கின்றார். இந்த தக்வா உடையவர்கள் என்றால் யார்? அல்லாஹு தஆலா தக்வா உடையவர்களுடைய பண்பை குர்ஆனிலே பல இடங்களில் தனித்தனியாக கூறுகின்றார். ஆனால் சூரத்து ஆலி இம்ரானிலே அனைத்தையும் சேர்த்து, அதிலே மிக முக்கியமான பண்புகளை சேர்த்து ஒரே ஒரு ஆயத்திலே அல்லாஹு தஆலா கூறுகின்றான். சூரத்து ஆலி இம்ரானிலே 17வது ஆயத்தாக நம்மால் காண முடியும். அஸ்ஸாபிரீன வஸ்ஸாதிகீன வல் கானிதீன வல் முன்ஃபிகீன வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார்.
இந்த ஒரு ஐந்து பண்புகள், இந்த ஒரு ஐந்து பண்புகள் தான் தக்வா உடையவர்களுடைய மிக பெரும் பண்பாக, மிக முக்கியமான பண்பாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே எடுத்து கூறுகின்றார். இந்த ஒரு பண்பு ரமதானினுடைய 12 நாட்களை நாம் கடந்து இருக்கின்றோம். அதையும் மீறி கூற போனால் இத்தனை காலம் நம் நோன்பை நோற்றவர்களாக தான் இருக்கின்றோம். இந்த பண்புகள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்திருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலாவது பண்பு அஸ்ஸாபிரீன், அதாவது பொறுமையாளிகள். இந்த பொறுமைக்கு என்று நம்முடைய தீனுல் இஸ்லாமிலே மிக பெரும் இடம் இருக்கிறது. அல்லாஹு தஆலா நிறைய இடங்களிலே பொறுமையாளிகளை புகழ்ந்து பேசுவதை நம்மால் காண முடியும். மேலும் இந்த ரமதானினுடைய மாதத்தினுடைய மற்றொரு பேர் சௌமு சபர், ஷஹ்ரு சபர், அதாவது பொறுமையினுடைய மாதம் என்பதாக இந்த ரமதானினுடைய மாதத்தினுடைய ஒரு பெயர் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நம்மால் காண முடியும். சும் ஷஹ்ர சபர், பொறுமையினுடைய மாதத்திலே நீங்கள் நோன்பு நோருங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பொறுமையாக இருப்பது என்றால் எந்த விஷயங்களில் இருந்தெல்லாம் பொறுமையாக இருக்க வேண்டும்? நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் கூறுவதை நம்மால் காண முடியும். அதாவது அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடிய விஷயங்களிலே நமக்கு நிறைய தடைகள் வரலாம். அந்த சந்தர்ப்பத்தில் எல்லாம் பொறுமையாக இருந்து அல்லாஹ்விற்கு நாம் கட்டுப்பட வேண்டும். அதே போன்றுதான் அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய காரியங்களை விளக்கி இருப்பான். ஆனால் அதை நாம் செய்யாமல் இருக்கும் பொழுது நமக்கு பல கஷ்டங்கள் ஏற்படும். ஆனால் அதை விட்டும் நாம் செய்யாமல் இருப்பதிலே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹு தஆலா நமக்கு நிறைய விஷயங்களை விதியாக்கி இருப்பான். சில விஷயங்களை நாம் இழக்க நேரிடும். அந்த பொழுதுகளில் எல்லாம் நாம் அல்லாஹுவிற்காக பொறுமையாக இருக்க வேண்டும். முதலாவது பண்பு இதுதான். பொறுமையை கொண்டு நம்மை நாம் தயார்படுத்தி இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது பண்பை அல்லாஹு தஆலா கூறும் பொழுது அஸ்ஸாதிகீன், யார் அவர்கள்? அவர்கள் உண்மையாளர்கள் என்பதாக கூறுகிறார்கள். இந்த ஆயத்திற்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது இமாம் சாயிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஃபீ ஈமானிஹிம் வ அக்வாலிஹிம் வ அஹ்வாலிஹிம், அவர்களுடைய ஈமானுடைய காரியத்திலே அவர்கள் உண்மையாளராக இருப்பார்கள். எவ்வாறு அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ள வேண்டுமோ அதே போன்று உண்மையான ரூபத்திலே அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். மேலும் ஈமானுடைய காரியங்கள் என்னவெல்லாம் இருக்கின்றதோ அதன் அனைத்து காரியங்களிலுமே அவர்கள் உண்மையாளர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய வார்த்தையிலே சத்தியம் இருக்கும், அதே போன்றுதான் அவருடைய அவஸ்தைகளிலே சத்தியம் இருக்கும் என்பதாக இமாம் சாயிதி அவர்கள் கூறுகிறார்கள்.
அன்பிற்குரியவர்களே, இந்த உண்மையை விட்டு நாம் இருந்தோம் என்று சொன்னால், பொய்யை பேசுபவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், நம்மில் பல நபர்களும் கேட்ட ஒரு ஹதீஸ் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதிலும் மிக முக்கியமாக இந்த ரமதானினுடைய மாதத்திலே நாம் இருப்பதை பற்றி நபி அவர்கள் கூறினார்கள், மல்லம் யதஅ கௌல ஸூர் வல் அமல பி, யார் ஒருவர் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான செயல்களையும் விட்டுவிடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஐயதஅ தஆமஹு வ ஷராபஹு, அல்லாஹுவிற்கு அவர் உண்ணாமலும் பருகாமலும் இருப்பதில் எந்த விதமான தேவையும் இல்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு காலம் நாம் நோன்பு நோற்று இந்த உண்மையாளன் என்ற ஒரு பண்பு நம் இடத்திலே இருக்கிறதா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால்தான் இமாம்கள் கூறுவார்கள், நபி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதை நம்மால் காண முடியும். இதா சும்த ஃபல்யசும் சம்அக் வ பஸரக் வ லிசானக், நீ நோன்பு நோற்றால் பசித்தும் தாகித்தும் இருப்பதல்ல நோன்பு என்பது. உன்னுடைய காதிற்கும் உன்னுடைய பார்வைக்கும் உன்னுடைய நாவிற்கும் நீ நோன்பை நோற்பதாகும் என்பதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அன்பிற்குரியவர்களை, இப்பேற்பட்ட நோன்பை நாம் நோக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு விஷயத்தை நம்மால் காண முடியும். ருப்ப ஸாயிமுன் ஹப்புஹு மின் சியாமிஹி அல்-ஜூ' வல் அத்ஷ். எவ்வளவு நோன்பாளிகள் அவர்களுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கிறது இந்த நோன்பிலே? வெறுமனே அவர்கள் பசித்திருப்பதும் தாகித்திருப்பதுமே அவர்களுடைய பங்களிப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. மாறாக அல்லாஹு தஆலா எதை ஏவினானோ அது அவர்களுடைய நோக்கமாக இருப்பது கிடையாது. வெறுமனே உணவை விட்டு இருப்பதை மட்டுமே அவர்கள் அவர்களுடைய மிக பெரும் ஒரு நோக்கமாக கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்மால் காண முடியும். அதே போன்றுதான் மூணாவது பண்பை அல்லாஹு தஆலா கூறுகின்றான், அல் கானிதீன். அல் கானிதீன் என்றால் அல் முத்தீஈன், அதாவது கட்டுப்படக்கூடியவர்கள் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் கூறுகிறார்கள். அல் முத்தீஈன் என்றால் அல்லாஹு தஆலா எந்த காரியத்திலே நம்மை கட்டுப்பட சொல்லி இருக்கின்றானோ, சில சமயங்களிலே நம்மை வட்டியை விட்டு அல்லாஹு தஆலா நம்மை விலகி இருக்க கூறுகின்றான். அந்த வட்டியை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். அதிலே அல்லாஹுவிற்கு நாம் முழுவதுமாக கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு எடுத்துரைத்தார்களோ அதற்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். எதை விட்டெல்லாம் நம்மை தடுத்தார்களோ அது அனைத்திலிருந்தும் நாம் நம்மை தடுத்துக் கொள்ள வேண்டும். நான்காவது பண்பாக அல்லாஹு தஆலா கூறுகிறான், அல் முன்ஃபிகீன், அதாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்பவர்கள் என்பதாக கூறுகிறார்.
அல்லாஹு தஆலா கூறுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதிலே மிகவும் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பினுடைய மாதம் வந்தால் மிகவும் மிகவும் வேகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்றுதான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நம்முடைய சலஃபு சாலிஹீன்களுடைய நிலை என்னவாக இருந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோன்பினுடைய மாதம் வந்துவிட்டால் ஒரு மிஸ்கீனை கூட சேர்த்தாமல், ஒரு மிஸ்கீனோடு அமராமல் அவர்கள் நோன்பு திறப்பது கிடையாது. அதே போன்று அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஒரு யாசகன் வந்து எனக்கு இந்த உணவை தாருங்கள் என்று கேட்டுவிட்டால் அதை அப்படியே எடுத்து கொடுத்து விடுவார்கள். அவர்களுக்கு அந்த ஒரு உணவு மட்டும் இருந்தால் போதுமானது. அந்த ஒரு உணவை கூட அவர்கள் சாப்பிடாமல் அதை அப்படியே எடுத்து கொடுத்து விடுவார்கள் என்பதை நம்மால் வரலாறுகளில் காண முடியும். ஐந்தாவது பண்பாக அல்லாஹு தஆலா கூறுகிறான், வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், சஹர்னுடைய நேரத்திலே இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்கள் என்பதாக கூறுகின்றார். அல்லாஹு தஆலா இவ்வளவு பண்பை கூறிவிட்டு கடைசியாக இந்த பண்பை கூறுவதற்குண்டான காரணம், ஏனென்றால் ஒருவன் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவன் அவனுடைய இபாதத்துகள், அதே போன்றுதான் அவனுடைய வாழ்க்கையிலே தவறுகள் இருக்கின்றது என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஒத்துக்கொள்ளாத ஒரு நபன் ஒரு பொழுதும் அவன் இஸ்திக்ஃபாரை செய்யவே மாட்டான். அதனால்தான் அல்லாஹு தஆலா இஸ்திக்ஃபார் செய்பவர்களை இந்த ஒரு சிறந்த பண்பை ஐந்தாவது பண்பாக கூறியிருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு செய்தி நம்மில் பல நபர்களும் கேட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திதான். அல்லாஹு தஆலா இரவினுடைய இறுதி பகுதியிலே இந்த பூமியினுடைய வானத்திற்கு இறங்கி வந்து கேட்பானாம், என்னிடத்திலே கேட்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கிறீர்களா? நீங்கள் கேட்டீர்கள் என்றால் நான் தருகிறேன் என்பதாக கூறினான். அதே போன்றுதான் என்னிடத்திலே இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா? நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்தால் உங்களுடைய பாவங்களை பொறுக்கக்கூடியவனாக நான் இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகின்றான். அன்பிற்குரியவர்களே, மிகவும் முக்கியமாக இந்த ரமலானினுடைய மாதத்திலே இரவு நேரங்களிலே நடக்கக்கூடிய ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி தருகிறார்கள். வயுனாதி முனாதின் குல்ல லைலத்தின், இந்த ரமலானினுடைய மாதத்திலே அனைத்து இரவுகளிலுமே அழைக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அழைத்து கூறுவாராம், யா பாகியல் கைர் அக்பில், நன்மையை நாடக்கூடியவனே நீ முன்னேறி வா. வயா பாகிய அக்ஸிர், நீ தீமையை நாடக்கூடிய நபரே, நீ உன்னுடைய பாவத்தை குறைத்துக் கொள் என்பதாக எல்லா இரவுகளிலும் வந்து கூறுவார்கள். அதனால்தான் இரவிலே தனியாக நின்று வணக்கம் செய்வது என்பதை அல்லாஹு தஆலா மிகவும் புகழ்ந்து கூறியிருக்கின்றான். ஏனென்றால் பிற நபர்கள் அந்த இபாதத்தை பார்ப்பது கிடையாது. இவர் வெளியே எடுத்து சொல்லாமல் வேறு யாராலும் அந்த இபாதத்தை அறிந்து கொள்ள முடியாது. அதனால்தான் அல்லாஹு தஆலா இந்த ஒரு பண்பை முத்தகீன்களுக்கு இருப்பதாக கூறி காட்டுகிறான். மகானான இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவம். நாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், இவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமையாக இருந்தவர், மௌலா என்று கூறுவார்கள். இவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இருந்து தாராளமாக ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய ஒரு நபர். அதிகமாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ் நாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை தாண்டிதான் வந்திருக்கும். இவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோடு அதிகமாக இருப்பதின் காரணத்தினால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இரவுகள் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி அவர்கள் கூறுவார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முத்தபிஉ சுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை அப்படியே பின்பற்றுவார்கள் என்பதாக பெயர் பெற்றவர்கள் இப்னு உமர் அவர்கள். அவர்களுடைய இரவு எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், இப்னு உமர் அவர்கள் அவருடைய இரவை உயிரோட்டப்படுத்தக்கூடியவராக இருந்தார்கள். இரவிலே அதிகமான வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவராக இருந்தார்கள். இரவினுடைய மூன்றாவது பகுதியிலே அதிகமாக நின்று வணங்கக்கூடியவராகவும் இருந்தார்கள். அப்படி வணங்கிவிட்டு நாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே கேட்பாராம், நாஃபி, சஹருடைய நேரம் வந்து விட்டதா என்பதாக கேட்பார்கள். அவர்கள் இல்லை என்று சொன்னால் மீண்டும் தொழ ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி அவர்கள் நாஃபி ரஹிமஹுல்லாஹ் சஹருடைய நேரம் வந்து விட்டது என்று சொன்னால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்து அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். ஏன் சஹாபாக்கள் சொர்க்கத்தால் சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள், அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்வதிலே பாவ மன்னிப்பு தேடுவதிலே மிகவும் கவனம் காட்டினார்கள். ஏனென்றால் அவர்கள் செய்த அமல் அவர்களுக்கு சிறிதாக தெரிந்தது. அதனால்தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண வேளையிலே அழுகின்றார்கள். அப்பொழுது மக்கள் எல்லாம் வந்து கேட்டார்கள், அபூ ஹுரைரா ஏன் நீங்கள் அழுகின்றீர்கள் என்பதாக கேட்ட பொழுது அபூ ஹுரைரா அவர்கள் கூறினார்கள், நான் என்னுடைய செல்லவிருக்கும் இந்த பாதையை நினைத்து நான் எவ்வாறு அழாமல் இருக்க முடியும்? நான் செய்த அமல் என்பது மிகவும் குறைவு, ஆனால் நான் செல்ல வேண்டிய பாதையோ மிகவும் நீண்ட நெடிய ஒரு பாதையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதாக கூறினார்கள். அன்பிற்குரியவர்களே, அவர்கள் செய்த அந்த ஒரு நன்மைகள் அவர்கள் அதை சிறிதாகவே கண்டிருந்தார்கள். மேலும் மேலும் நன்மையை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை, அவர்கள் ஏதாவது பாவம் செய்திருப்பார்களா என்ற ஒரு பயம். ஆனால் அந்த பயம் எதுவுமே நமக்கு கிடையாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த ஒரு நபர்.
இன்றை வரையிலுமே நாம் அந்த ஒரு ஹதீஸை படிக்கும் பொழுது அவருக்கு அந்த ஒரு நன்மை கிடைக்கும். இருந்தாலும் கூட அவர் ஏதாவது பாவம் செய்ததுண்டா என்று நினைத்து பயந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய நிலையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு பண்பை இவ்வளவு காலம் நாம் நோன்பு நோற்று நாம் அடைந்திருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நாம் இப்பொழுது கூறிய அனைத்து காரியங்களும் நமக்கு தெரிந்த விஷயங்கள் தான். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுவதற்குண்டான காரியம், அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நீங்கள் நினைவூட்டுங்கள், முஃமின்களுக்கு நினைவூட்டல் என்பது அவர்களுக்கு பயனளிப்பதாக இருக்கக்கூடும் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். ஆகையால் தான் இந்த விஷயங்கள் உங்களிடத்திலே மீண்டும் மீண்டும் எடுத்து கூறப்படுகின்றது. இந்த விஷயத்தை கேட்பவர்கள் தான் மீண்டும் மீண்டும் கேட்கிறீர்கள். அதனால் உங்கள் மீது கடமையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது இதை உங்களுடைய குடும்பத்தினரிடத்திலே எடுத்து சொல்வதாகும். இந்த ஒரு நன்மையை இங்க வந்திருக்கக்கூடியவர்கள் வராதவர்களிடத்திலே எடுத்து சொல்ல வேண்டும். முதலாவதாக நம்முடைய வீட்டை நாம் சரி செய்தால்தான் அடுத்தபடியாக அடுத்த நபர்களை நம்மால் சரி செய்ய முடியும். அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகய்யிர் பியதிஹி. யார் ஒருவர் ஒரு தீமையை காண்கிறாரோ அவரால் அதை கையால் அதை தடுக்க முடிந்தால் கையை கொண்டு அவர் அதை தடுக்கட்டும் என்பதால் கூறினார்கள். ஃபஇல்லம் யஸ்ததி' ஃபபிலிசானிஹி. அப்படி அவரால் அதை கையை கொண்டு தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அவர் அவருடைய நாவால் அதை தடுக்கட்டும் என்பதாக கூறினார்கள். இந்த இடத்திலே ஷர்த்தாக இருக்கக்கூடியது, அதாவது நிபந்தனையாக இருக்கக்கூடியது ரு'யத், அதாவது பார்ப்பது. ஒருவர் தீமை செய்வதை பார்த்தால்தான் அதை தடுப்பது நம் மீது கடமையாக இருக்கும். நம்முடைய குடும்பத்தினர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தாராளமாக பார்க்கக்கூடியவர்களாக தான் நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அன்பிற்குரியவர்களே, இந்த நன்மையான காரியங்களை ஏவி தீமையை விட்டும் நம்முடைய குடும்பத்தை நாம் விலகி இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.